அறிவா எப்படிங்க மாறுது அப்படின்னா, தவத்துல வித்தை பண்ணா அறிவா மாறும். அப்ப அறிவுனா என்ன?
அப்போ உண்மையான அறிவு நமக்குள்ள தான் இருக்குங்களா ஐயா?
இருட்டுல உனக்கு இருக்கக்கூடிய பொருள் தெரியணும், அதுக்கு பேர் அறிவு. அங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியணும், அதுக்கு பேர் அறிவு. இப்போ உனக்கு தெரியுதா?
எதுவும் தெரியலைங்களே ஐயா.
ஆ, நாய்க்கு தெரியுது தானே?
ஆமாங்க ஐயா. நாய் வந்து மோ மோப்ப சக்திய வச்சோ, இல்ல வந்து நீங்க முன்ன சொன்ன மாரி வந்து ஒரு ஏதோ ஒரு இட ஒரு பே பேரழிவு வரப்போகுதுன்னா, அத முன்னக்கூட்டியே அது க- உணர்ந்துருதுங்களே!
ஆ ஆமா, அந்த உணர்வுக்கு பேர் தான் அறிவு. உணர்வுன்னு சொல்றோம்ல, அந்த உணர்வு அந்த உணர்வு இப்ப நமக்கு இருக்கான்னா கெட்டு போச்சு.
ஆமாங்க ஐயா. இருக்கு. ஆனா கெட்டு போச்சுங்க ஐயா.
ஆ, உபயோகப்படுத்தல.
உபயோகம்.
ம். அப்ப நீ அறிவு உனக்கு இருக்கு, ஆனா நீ உபயோகப்படுத்தல. அதை வந்து ஜஸ்ட் ஒரு ரிஃப்ளெக்ட் மட்டும் பண்ணிக்கிற, எதிரொலி பண்ணிக்கிற, பிரதிபிம்பம் பண்ணிக்கிற
எனக்கு அறிவு இருக்கு அறிவு இருக்கு. நாங்க நெறைய படிச்சிருக்கோம் அப்படின்னு.
ஆ அப்படின்னு ஒரு நினப்பை போட்டு உண்மையான அறிவை நீ படிக்கல. உண்மையான அறிவுனா உனக்கு தெக்க தெளிவா உண்மைகள் புரியணும். இப்ப உலகம் சுத்தல கண்டுபிடிச்சவர் யாரு? இப்ப உலகம் சுத்துதுன்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாரு.
ஆமாங்க ஐயா.
நம்ம கண்டுபிடிக்கல.
ஆமா.
அவர் கண்டுபிடிச்சதுனால நீ உலகம் சுத்துது சுத்துன்னு சொல்ற. ஆனா நீ போய் சுத்துனதை பாத்தியா?
இல்லங்க ஐயா. சுத்துனதுன்னு சொன்னத நம்ம ஒரு ஒரு மெசேஜா சேவ் பண்ணி வச்சிருக்கோம் நம்ம மைண்ட்ல.
சேவ் பண்ணி நீ நம்பிட்டு இருக்க.
நம்பிட்டு இருக்கோம். ஆமா.
ம்.
நம்ம ஆனா போய் பார்க்கலங்க ஐயா.
ஆனா நீ பாத்தியா?
நம்ம பார்க்கலைங்களே ஐயா.
அப்ப அவர் எப்படி பார்த்தாரு?
அவரு அவருக்குள்ள இருக்க அறிவு
ஆஹ் அவருக்குள்ள இருக்க அறிவை கொண்டு, அவர் அறிவு வேலை செஞ்சதுனால அவரு போய் பார்த்தார்.
அறிவு வேல செஞ்சனால.
நீயும் அறிவோடு இருந்தீன்னா நீ உலகம் சுத்துவதை உலகத்துக்கு வெளியே போய் பார்க்கலாம். உலகத்துக்கு வெளியே போனா எப்படிடா போக முடியும் அப்படின்னு நீ கேட்கலாம்ல.
ஆமாங்க ஐயா.
உலகத்துக்கு வெளியே போனோம்னா ஒண்ணு நீ இறந்து போகணும் இல்லையா?
<laughs> ஆமாங்க ஐயா. அப்ப அப்ப அவரு எப்படி வந்து அதே மாரி போயிட்டு வந்திருப்பாரு?
ஆஹ் அது அறிவாளி. அதுக்கு பேர் தான் சயின்டிஸ்ட். அறிவு, அவங்க அறிவு பயன்படுத்துவதால் தான் அவர்கள் சயின்டிஸ்ட். அறிவை பயன்படுத்தணும். இப்ப நீயே அறிவை பயன்படுத்திட்டீன்னா உனக்கு தெரிஞ்சிடும். ஃபோனை யூஸ் பண்றோம், நம்ம யூஸ் பண்ணல. யாரோ ஒருவர் அறிவை பயன்படுத்தி யூஸ் பண்ணார். அந்த ஃபோனை நீ பயன்படுத்திட்டு இருக்க. அப்ப நீ அறிவுலாம் இப்ப என்ன பண்ற? வேற ஒருத்தருடைய அறிவுல நீ ஏங்கிட்டு இருக்க. அப்ப அதுக்கு பேர் என்ன?
அது பிம்பம் தான் ஐயா. அது ஒரு அது ஒரு பொ-
அது பிம்பம். ஆமா, இப்ப அவரு இல்ல, போன் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ?
நம்ம அப்படியே சும்மாவே இருப்போம்.
ஆஹ் இப்ப மகான் இல்ல, வித்தை இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ?